இருக்கக்கூடிய ஜெம் மருத்துவமனையுடைய சேர்மன் போற்றுதலுக்குரிய திரு சி பழனிவேல் அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவர்களை பொறுத்தவரை இந்த நிகழ்வு மட்டுமல்ல, எந்த நிகழ்வாக இருந்தாலும் அவரோடு இணைந்து பணியாற்றி மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் நிச்சயமாக அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியை முதலில் அன்போடு அவருக்கு தெரிவித்துக் கொண்டு, இன்னும் பல நிகழ்ச்சிகளை நடத்தி மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வுகளையும் பல்வேறு வகையான மேம்பாட்டிற்கான பணிகளையும் செய்திட வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து, அதை தொடர்ந்து நடத்துகின்ற நிகழ்ச்சிகளில் உங்களோடு கரம் கோர்த்து மாவட்ட வளர்ச்சிக்கு உறுதுணையாக பணியாற்றுவோம் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இங்கு மேடையில் பேசிய சான்றோர்கள் அனைவரும், அதிலும் குறிப்பாக ஜெம் மருத்துவமனையினுடைய சேர்மன் அவர்கள் மிக தெளிவாக மருத்துவத்தை பற்றி எடுத்து சொன்னார்கள். முதல்ல போகும்போது பார்ப்போம், வயிறுனா ஜெம்மு, ஜெம்முனா வயிறு அப்படின்ட்டு. இப்ப அதே திரும்பி போகும்போது பார்க்குறோம், கேன்சருக்கு நல்ல ஆன்சர் ஜெம் ஹாஸ்பிட்டல் என்ற ஒரு மகத்துவமான அர்ப்பணிப்புணர்வோடு மருத்துவத்துறையில் பணியாற்றி, அதில் குறிப்பாக நம்முடைய மாவட்டத்திற்கு அருகாமையிலே நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்து இன்று உலகம் முழுவதும் மருத்துவத்துறையில் ஒரு சாதனையை படைத்துக் கொண்டிருக்கின்ற பேரன்பிற்குரிய டாக்டர் பழனிவேல் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முயற்சி வேணும், முயற்சி இருந்தால்தான் நிச்சயம் நம் வாழ்வில் வெற்றி பெற முடியும். அந்த முயற்சி எடுத்து வாழ்வில் வெற்றி பெற்று, அந்த வெற்றி என்பது சாதாரண வெற்றியாக இல்லாமல் ஒரு இமாலய வெற்றியாக உயர்த்தி காட்டியிருக்கக்கூடிய ஜெம் ஹாஸ்பிட்டலுடைய சேர்மன் ஐயா திரு பழனிவேல் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து, இங்கு செந்தில்குமார் பேசும்போது சொன்னார்கள் நம்முடைய திரு அட்லஸ் நாச்சிமுத்து அவர்களை பற்றி. பொதுவாக யாருக்கும் ஒரு பாராட்டு தேவையில்லை, பட்டங்கள் தேவையில்லை. ஒவ்வொரு நிகழ்வாக இருந்தாலும் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அட்லஸ் என்ற பெயர் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி இருக்காது என்ற அளவிற்கு மாவட்டமாக இருக்கக்கூடிய மக்களோடு இரண்டர கலந்து உழைப்பால் உயர்ந்து இன்று மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்கின்ற திரு அட்லஸ் நாச்சிமுத்து அவர்களுக்கும், இங்கு வருகை தருகின்ற ஐஎம்ஏ செயலாளர் எனது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய போற்றுதலுக்குரிய டாக்டர் செந்தில்குமார் அவர்களுக்கும் நன்றி என்பது தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்த்துக்கிட்டே சேலத்தை பார்க்கும்போது சேலத்துல புறப்பட்டு கரூர் வர வரைக்கும் நம்ம ஃபோன் பண்ணி எப்படி இருக்கு, எங்கெங்க பெட் இருக்கு, எவ்வளவு பெட் இல்லாம இருக்கு, வேற என்ன வசதிகள் வேண்டும் என்று பேசி வருகின்ற பொழுது உள்ளபடியே நம்முடைய மாவட்டத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல் நபராக நின்று ஒரு மருத்துவராக பல்வேறு உயிர்களை காப்பாற்றிய டாக்டர் அன்பிற்குரிய சகோதரர் விமல்நாதன் அவர்கள், உள்ளபடியே இந்த மேடையின் வாயிலாக அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நாள் அந்த வழியா போகும்போது பார்த்தேன், ஹாஸ்பிட்டலில் வண்டி உள்ள விடலான்னு பார்த்தா அவர்கிட்ட சொன்னேன். அங்க நின்னா வண்டியை பார்த்துட்டு சரி வேண்டாம், நம்ம போனால் அவர் வேலை கெட்டு போயிடும், இன்னொரு நாள் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டேன். அந்த அளவிற்கு மருத்துவத்துறையில் மக்களோடு இரண்டர கலந்து பணியாற்றக்கூடியவர். அதிலும் கொரோனா காலத்தில் மிக சிறப்பாக ஏழை மக்களுக்கான சிகிச்சைகளை கொடுத்து பல நூறு உயிர்களை காப்பாற்றியிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய நன்றி. நம்முடைய அன்பு சகோதரர் ஸ்மார்ட் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும், செந்திலை பொறுத்த வரைக்கும் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி நிச்சயமாக ஒரு வெற்றிக்கு அடித்தளமாக, ஒரு வெற்றி பெறக்கூடிய நிகழ்ச்சியாக வடிவமைத்து கடின உழைப்போடு செய்யக்கூடிய நபர். உள்ளபடியே நான் இப்ப செந்தில்கிட்ட கேட்டேன், எப்படி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, எதை எடுத்தாலும் முழுமையா முடிக்கிற வரைக்கும் ஓய்வு இல்லாமல் அந்த பணிகளை முழுமையாக முடிக்கின்ற திறன் கொண்டவர் அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவர்கள். எனவே இந்த நிகழ்ச்சியும் நம்முடைய மாவட்டத்திற்கான ஒரு சிறப்பு நிகழ்வாக ஏற்பாடு செய்திருக்கின்றார். இதன் மூலம் தொடர் சிகிச்சைகளையும் வழங்கப்பட்டு அதற்கான முழு பணிகளையும் செய்யக்கூடிய பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் பங்கெடுப்போம் என்ற உறுதியை சொல்லி, நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியினுடைய கடின உழைப்பால் இந்தியாவில் tamil nadu முதன்மை மாநிலம் என்ற இலக்கை நோக்கி உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சருடைய உழைப்பு. அவர் வழியில் நம்முடைய மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் தந்திருக்கின்றார்கள். இன்னும் பல திட்டங்களையும் தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவே மற்ற மாவட்டங்களை விட கரூர் மாவட்டம் முதன்மை மாவட்டம் என்ற நிலையை உருவாக்கக்கூடிய அளவிற்கு நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம், அதில் நிச்சயம் வெற்றியும் பெறுவோம் என்று எடுத்து சொல்லி மிக சிறப்பான நிகழ்வுகளில் பங்கு பெற அழைத்த அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக மீண்டும் தொடர்ந்து நாம் இணைந்த நிகழ்ச்சிகளை நடத்துவோம், அது மக்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக அமையட்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து வருகை இருந்து சிறப்பித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அன்பு கலந்த நன்றி, வணக்கம்.